ஹாய், நாளைக்கு மழை காற்று அப்படின்றதால இப்போயே கடைக்கு போய் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். நீங்களாம் வாங்கிட்டீங்களான்னு தெரியல. இது நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா மாவு, நைட் டிஃபனுக்கு தோசை ஊற்றணும். சரியா? வெளில போக முடியாது நாளைக்கு, அதனால் இன்றைக்கே வேணுமே வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு 4 கவர் பால், எப்பவுமே 2 தான் 3 தான் வாங்குவேன். சரி 4 வாங்கிட்டேன், வேணாம் அப்புறம் பார்த்துக்கலான்னுட்டு. வெளில நாளைக்கு போக முடியல என்ன பண்ணுறது, அதனால் வேணுன்றதை மட்டும் இப்போ போய் ஓடி போய் வாங்கிட்டு வந்துட்டேன் கடைக்கு போயிட்டு பார்த்துக்கலான்ட்டு. இதில் என்ன, ஆமாம் 3 முட்டை நாளைக்கு எதுக்காக தேவைப்படும் பார்த்துக்கலான்ட்டு. இது வந்து காலையில் எழுந்தா டீ போட்டு குடிக்கணும், தொட்டுட்டு சாப்பிட்லான்ட்டு ஒரு பிஸ்கெட்டு. நானும் சாப்பிடுவேன் அவனும் சாப்பிடுவான் பையனும். இது பார்த்திங்கன்னா அரை கிலோ மட்டும் வாங்கினேன். சரி அவசரத்துக்கு ஏதாவது டிஃபன் பண்ணிக்கலாம் இது இருந்ததுன்னா அப்படின்ட்டு இதையும் வாங்கி வச்சிட்டோம். ஒரு 2 நாளைக்கு ஏதாவது பார்த்துக்கலாம் அப்படின்ட்டுன்னு. அதுக்கப்புறம் இது என்னது, 1/4 கிலோ கடலை பருப்பு, இதுவும் எதுக்காக தேவைப்படும், அதனால் இது வாங்கிட்டேன் பார்த்துக்கலான்ட்டு. அப்புறம் இது பார்த்திங்கன்னா வெண்டைக்காய், இது நாளைக்கு சமையலுக்கு ஐடியா பண்ணி வாங்கியிருக்கேன். நாளைக்கு வந்து சாம்பார் எதனா வச்சிடலாம் அப்படின்ட்டு. ஐயோ சுருங்கி போச்சுங்க, ஒன்றுமே இல்லை, அப்படியே வள வள வளன்னு ஒரு மாதிரி இருக்குது. நான் மெயின் ரோடு போனேன், அந்த கடையில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், பெரிய மார்க்கெட்டு. இந்த ஐட்டம்லாம் வாங்கி எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே காற்று வர அடிக்க ஆரம்பிச்சுதான் ஒரு மாதிரி லைட்டாக ஓடி வந்துட்டேன். சரி இங்கே வந்து பார்த்தா நல்லாவே இல்லை. ஏதோ ஓரளவுக்கு தேரந்த மட்டும் ஒரு 10 ரூபாய்க்கு மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். நாளைக்கு சாம்பார் முருங்கைக்காய் பார்த்தா வாங்கலான்னு பார்த்தா அதெல்லாம் ரேட்டு ஜாஸ்தி. நான் அந்த கடைக்கும் போகல, இதுதான் கிடச்சிது. அதனால் பார்த்தீங்கன்னா இதுதான் 10 ரூபா முருங்கைக்காய். நாளைக்கு சாம்பார் வச்சுட்டு 3 முட்டை இருக்குது, ஆளுக்கு 1.5 1.5 அப்படியே காரமாக போட்டு வறுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு. அதோட சரி. இது பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதெல்லாம் இப்போ வீட்டில் அரைக்கிறதே இல்லை, இதான் ரெடிமேடாக விற்கிறாங்கல்ல, அதனால் இது 5 ரூபா பாக்கெட்டு 2 வாங்கியிருக்கேன். நாளைக்கு ஏதாவது சிக்கன் ஐட்டம் எதாவது பண்ணால் அதுக்கு யூஸ் ஆகும். நாளை வெளில போகணுன்னா என்ன பண்ணுறது, அதனால் இப்போயே வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு சும்மா ஒரு 2 நாளைக்கு மட்டும்தான் ஐடியா பண்ணி வாங்கியிருக்கேன். அப்புறம் இது பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, இது ஒரு 1/4 கிலோ. அது ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சப்பாத்தி மாவு, இதுக்கு சைட் டிஷ் என்ன பண்ணணும், அப்போ மண்டே பிச்சு கூடாதுல்ல, அதனால் உருளைக்கிழங்கு சப்பாத்தி பண்ணிட்டு உருளைக்கிழங்கு ஏதாவது தொக்கு மாதிரி வச்சுக்கலான்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். அப்போ எப்படி தோணுதோ அப்படி தான், எதுக்கும் இருக்கட்டுமே இதையும் வாங்கியாச்சு, வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் இந்த இது என்னது, மீல் மேக்கர் அது. ஆமாம், இது ஒரு யூடியூப்பில் பார்த்தேன், சும்மா சிம்பிளாக வெங்காயம் தக்காளிலாம் எதுவுமே கிடையாதுங்க, வெறும் மீல் மேக்கர் தான், பெருசு அது அவங்க யூஸ் பண்ணது. அதை போட்டு வேக வச்சுட்டு என்ன இந்த மசாலா ஐட்டம் மட்டும் போட்டு ஜீரகம் மிளகு இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு பவுட்ரு பண்ணி வதக்கிட்டு 3 மசாலா ஐட்டம் போட்டுட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா தாளிச்சிட்டு அதிலே வதக்கிட்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு. அதுக்கப்புறம் சாதம் தனியாக வடிச்சிக்கிட்டாங்க, நல்லா கொஞ்சம் விரையா. இதையும் நல்லா போட்டு வேக வச்சுட்டு அதில் போட்டு நல்லா வதக்குறாங்க. தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிறாங்க, தண்ணி கூட ஊற்றுற சாரி. சாதம் நிறைய வடித்து எடுத்துக்கிட்டு கொஞ்சம் வேற வரையா அந்த சாதத்தை எடுத்து இந்த மசாலா மிக்ஸ் பண்ண இல்லைங்களா, இதில் போட்டு பரட்டிடுறாங்க. அவ்வளோதான். அது பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது. அதான் வெங்காயம் தக்காளி எதுவுமே சேர்க்கல, இது மட்டும்தான். பச்சை மிளகா கூட போடலன்னு நினைக்கிறேன். அது பார்த்தா சூப்பராக இருக்குது, கலர்ஃபுல்லாக பிரியாணி மாதிரியே செமையாக இருக்குது. சரி சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு 20 ரூபாய்க்கு மட்டும் இதை வாங்கினேன். இதுவும் என்னைக்காவது வேணால் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டுன்னு தோணுச்சு. சரி அதனால இதை வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். இருக்குது நல்லது, எப்போ வேணாலும் டக்குனு என்ன செய்யணும்னு தோணுதோ பண்ணிக்கலாம் தான், அதுக்காக வாங்கினேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இதோட ஒரு பெரிய விஷயம் பார்த்திங்கன்னா இதுதான். இதெல்லாம் உங்கள் ஊரில் என்ன விலைன்னு தெரிலங்க. இதை விட கொஞ்சம் பெரிய சைஸு 50 ரூபான்றாங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 15 ரூபா 20 ரூபாய்க்கு தேங்காய் வாங்கலாம். அப்படி இருந்த நிலமை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 50 ரூபா 40 ரூபா கம்மி தேங்காவே இல்லை. இந்த தேங்காய் வந்து பக்கத்து கடையில் பார்த்தீங்கன்னா இதோட கொஞ்சம் பெரிய சைஸு 50 ரூபான்னாங்க. குறைச்சி கேட்டேன், முடியாதுன்ட்டாங்க. வேறு ரேட்டுக்கும் தேங்காய் இல்லை. பக்கத்து கடைக்கு வந்தோன்னா அவங்க சொன்ன ரேட்டு 40 ரூபா, இதே சைஸு 40 ரூபா, இது வந்து 35 ரூபா அப்படின்னாங்க. அதுக்கு இது கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட்டு. சரி வேண்டான்னு 35 ரூபா சொன்னாங்க. அப்போ நான் வேணான்ட்டேன். அப்புறம் 30 ரூபா போட்டு கொடுத்தாங்க. இந்த தேங்காய் 30 ரூபா. இதெல்லாம் நாங்கள் 20 ரூபாய்க்கு வாங்கினோம். ஆமாம், உங்கள் ஊரெல்லாம் எப்படின்னு தெரில. அதிகபட்சம் இன்றைக்கி தேங்காயோட ரேட்டு 50 ரூபா. ஒன்றுமே பேச முடியல. இந்த காய் நான் 10 நாளைக்கு வச்சுக்கிறேன். சின்ன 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 பீஸாக போட்டு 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 சட்னிக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிறது. அப்படி தான் வச்சுருக்கேன் அந்த தேங்காவை. ஒரு தேங்காய் வாங்கினா 10 நாள் கிட்ட. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து பார்த்து என்னைக்கு சட்னி தேவையோ அன்னைக்கு மட்டும் திட்டமாக. 30 ரூபா அநியாயமாக இருக்குது. இதாங்க வாங்கினேன். இந்த மழைக்காக ஓடி போயிட்டு மட்டும் வேண்டாம். இன்னொன்று மெயின், ஏய் என்னப்பா மெழுகுவர்த்தி வாங்கினப்பா, என்னப்பா? ஆமாம் மெழுகுவர்த்தி வாங்கினேன், மறந்தே போயிட்டேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்த மழைக்கு சாப்பிடணுன்ட்டு ஒன்றும் இல்லை வீட்டில் இருக்கிறது. அது இந்த மழை கீழ அடிச்சதுன்னு வெளியில் போக முடியாதா? சரி வேறு எதுவும் ஸ்நாக்ஸ் வாங்கலை, இது மட்டும் சும்மா ஒரு 20 ரூபா 20 ரூபாய்க்கு மட்டும். மழைக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. வீட்டில் உட்காந்துட்டு என்ன பண்ணுறது, அதனால் தேவைப்படும். அதனால் வாங்குமேன்னு வாங்கி வச்சிட்டேன். அன்றைக்கி மழை கிழ பெஞ்சு வெளில போகும்போதுலாம் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா சாப்பிட்டுக்கலாம். இது என்னது, வேர்க்கடலை, இது உப்பு கடலை, இது வந்து பட்டாணி. இதுதான் மழைக்கான ஸ்நாக்ஸு. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சேமியா பாக்கெட் வாங்கியிருக்கேன். சேமியா பாக்கெட் சரிங்களா. இந்த 2 நாளில் ஏதாவது தேவைன்னா டிஃபனுக்காக அட்ஜஸ்ட் பண்ண ஒன்று கோதுமை மாவு ப்ளஸ் வந்து சேமியா. இன்றைக்கி நைட்டுக்கும் காலைக்கும் வந்து மாவு சரியாக போயிடும், இட்லி மாவு. நாளைக்கு நாளன்னைக்கு கனெக்ட் பண்ணால் கோதுமை மாவு அப்படி இல்லைன்னா சேமியா டிஃபனுக்கு அதுக்கு கனெக்ட் பண்ணி 2 நாளைக்கு ஐடியா பண்ணி தான் அதை வாங்கிட்டு வந்திருக்கேன். வெளியில் போகாத அளவுக்கு, புரியுதுங்களா?
அப்புறம் இது வந்து டீ தூள். நான் இவ்வளோ தான் வாங்குவேன், 10 ரூபா பாக்கெட்டு இதான் வாங்குவேன். இதுவே 25 கிராம் ஆகுது. இது பாக்கெட்டில் பார்த்தா 20 ரூபா. டீ தூள் காலி ஆயிடுச்சு. அதனால் இப்போது தற்சமயத்துக்கு இதை மட்டும் வாங்கிக்கிட்டேன். அப்புறம் பேஸ்ட்டு காலி ஆயிடுச்சுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இது என்னது, இது ஆயுர்வேதா பேஸ்ட்டாக இது கொடுத்தாங்க. சரி பல்லு வெள்ளையானா சரி எந்த பேஸ்ட்டாக இருந்தால் என்ன, கோல்கேட் தான் வாங்குவேன். அவர் கொஞ்சம் மண்டையெல்லாம் கழுவி கழுவி கொடுத்தாரா, சரி வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கணும்னு சொல்லிட்டு இந்த பேஸ்ட்டை வாங்கிட்டேன். 20 ரூபாய் இது. கடுகு உளுத்தம் பருப்பு சுத்தமாகவே இல்லை வீட்டில், எதுவுமே மளிகை ஜாமானே இல்லை. அதனால் தற்சமயத்துக்கு தானே அப்படின்ட்டு தேவையானது மட்டும். இது ஒரு 10 ரூபான்னு நினைக்கிறேன். 50 கிராம் வாங்கினேன் கடுகு உளுத்தம் பருப்பு. இது வரும் ஒரு வாரம் 10 நாளைக்கு மேலேயே வரும். இது போதும். அதோட சரிங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஐட்டம் எங்கே மெயின் நான் போனது பார்த்தீங்கன்னா இதுக்கு தான் போனேன். மெயின் போனது இந்த மெழுகுவர்த்திக்காக மட்டும்தான் நான் போனேன். ஏன்னா கரண்டெல்லாம் ஆஃப் ஆகிடுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இது ஒரு 2 நாள் கணக்கு பண்ணி தான் வாங்கினேன். வீட்டில் ஒன்று இருக்குது பாதி, மழையோட பெஞ்சு கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சுன்னா இது யூஸ் பண்ணிக்கலான்ட்டு இப்போதைக்கு ஒரு 3 தான் வாங்கியிருக்கேன். போதும் பார்த்துக்கலாம். அப்புறம் நான் எதிர்க்க கடை இருக்குது, அங்கே போய் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. வத்திப்பெட்டி சுத்தமாகவே இல்லை, ஒன்றே ஒன்று தான் இருந்தது. அதனால் இது எப்பயுமே அப்படி தான் வாங்கிடுவேன். சரி வாங்கிட்டேன். அது என்ன ஒரு பெரிய 10 ரூபா தான் அது. அப்புறம் அதை விட பெருமையாக பீத்துறேன் அப்படின்னு நினைப்பீங்க. இதுதான் சர்ஃப் எக்ஸல் மிஷின் பவுடர். நான் இதெல்லாம் யூஸ் பண்ணுவேன். பெரிய பாட்டில் வாங்குவேன், 120 ரூபா என்னமோ வரும் 1 லிட்டரு. அது நான் வாங்கலை, இப்போ வாங்குறதுனால இப்போ இல்லை, அதனால் வேண்டான்ட்டு இப்போதைக்கு 10 ரூபா பாக்கெட். நானும் பையனும் மட்டும் தானே, போய் மாற்றி மாற்றி 2 நாளைக்கு ஒரு தடவை 3 நாளைக்கு மிஷின் போடுவேன். அப்போ வேணுன்ற அளவுக்கு போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இப்போதைக்கு இது மட்டும் தான் வாங்கியிருக்கேன். அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இவ்வளோ தான் இன்றைக்கி நான் வாங்கிட்டு வந்தேங்க கடைக்கு போயிட்டு. வெங்காயம் தக்காளிலாம் ஓரளவுக்கு இருக்குது. நேற்று தக்காளி விலை பார்த்தீங்கன்னா 50 ரூபாவாம். ஒன்றுமே பண்ண முடியல. அரை கிலோ மட்டும் தான் வாங்கிட்டு வந்தேன். அதையும் பார்த்து பார்த்து யூஸ் பண்ணிக்கலான்ட்டு. வெங்காயம் இருக்குது, தக்காளி மட்டும் ஒரு அரை கிலோ மட்டும் வாங்கிட்டு வந்தேன். பச்சை மிளகா 10 ரூபா, அவ்வளோதான். இப்போதைக்கு வீட்டுக்கு தேவையான ஐட்டம் இதுதான், போதும் இல்லைங்களா? அதை வச்சு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அரிசி இருக்குது கொஞ்சம், அன்றைக்கி ஒரு 5 கிலோ வாங்கினேன். எப்படி பார்த்தாலும் இது ஒரு 2 கிலோ தேரும். சரி இதையும் அப்படியே வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இவ்வளோ தான் இருக்கிற ஐட்டம். எண்ணெய் நேற்று தான் வாங்கினேன் அரை லிட்ரு, அது இருக்குது. மீதி ஐட்டம் இப்போதைக்கு போதும். இப்போ 2-3 நாள் ஓட்டுறதுக்கு, 2 நாள் ஓட்டுறதுக்கு இது போதும். மழை கடை அதுக்காக சேஃப்டிக்காக முன்னாடியே வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். அப்புறம் என்ன இதை விட வேணும் சரிங்களா? இது கூட இல்லாமல் எவ்வளோ பேர் வெளியில் இருக்கிறாங்க. அதெல்லாம் நினைக்கும் போது ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நீங்களாம் எல்லாம் வாங்கி வச்சிட்டிங்களா வீட்டுக்கு தேவையானதெல்லாம்? எப்படி மெயினாக மெழுகுவர்த்தி தான் தேவைப்படும், வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி சேஃப்டியாக எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு வீட்டுக்குள்ளேயே மழை கிழ பஞ்சு காற்று அடித்தா சேஃப்டியாக வீட்டுக்குள்ளேயே இருங்க, சரிங்களா? இந்த ஏரியா நாங்கள் இருக்க ஏரியா தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போயே வந்து பாதுகாப்பு நடவடிக்கைலாம் நிறைய எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வெளியில் போகணும்னா எனக்கு தெரியுது, சொல்கிறாங்க நிறைய பேர். இந்த முகாம்லாம் வச்சுருக்காங்க, பாதுகாப்புலாம் நிறைய ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்ட்டு இருக்காங்க. அதிகபட்சம் இந்த பக்கம் தான் சொல்கிறாங்க. சேதாரம்னாலே அதிகபட்சம் அந்த காற்றோட இது இந்த பக்கம் தான் அதிகம் தீவிரமாக இருக்குன்றாங்க. எப்படின்னு தெரியல. ஸோ அதனால் எல்லாருமே இங்கே சேஃப்டியாக இருந்துக்கோங்க, வீட்டுக்குள்ளே இருந்துக்கோங்க. மொபைல்லாம் சார்ஜ் போட்டு வச்சுக்கோங்க, மெழுகுவர்த்தி வாங்கி வச்சுக்கோங்க, வீட்டுக்கு தேவையான சாப்பாடு ஐட்டம்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. வெளியில் போகிற அளவுக்கு உங்களை நீங்கள் பார்த்துக்கோங்க ஜாக்கிரதையாக. சரியா? பார்க்கலாம். பை, டாடா.